ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் nithya Rajendran. கடக ராசியில் இருக்கக்கூடிய ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாமா? 2026 ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி என்ன பண்ணுறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், சனி வந்து 5வது மாதம் மே மாதம் வரைக்கும் உத்திரட்டாதியில் இருந்துட்டு மே மாதத்துக்கு மேலே ரேவதிக்கு போக போகிறார் இல்லைங்களா? அந்த மே மாதம் வரைக்கும் சனி உத்திரட்டாதியில் இருந்தாலும் சரி, மே மாதத்துக்கு அப்புறம் இந்த வருஷ கடைசி வரைக்கும் ரேவதியில் இருக்கும்போதும் சனி ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையுமே கொடுக்கவே போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த நேரம். ஆனால் இன்னொரு விஷயத்தையும் செய்வார். திருமணம், குழந்தை பேர், வீடு வாங்குறது, இப்போ நிலம் வாங்குறது, சொத்துக்கள் சேர்க்கிறது, நல்ல விஷயங்கள் எல்லாமே கொடுத்துட்டு ஆரோக்கியம் அந்த விஷயங்களையும் மிக மிக சிறப்பாக கொடுக்குறார். ஆனால் பணம் மட்டும் கொடுக்கவே மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். பணம் கொடுக்குற ஐடியா அவருக்கு கிடையவே கிடையாது. இந்த வருடம் முழுக்க உத்திரட்டாதியில் இருக்கும்போதும் சரி, ரேவதிக்கு போனதுக்கப்புறமும் சரி, சனியால் உங்களுக்கு ஒரு பைசா வரவு கூட வராது. அதே போல் கொஞ்சம் கூட சுறுசுறுப்பாகவும் வச்சுக்க மாட்டார். எப்போவுமே ஒரு மாதிரி ஒரு டல்னஸ் கொடுப்பார். தூங்கி வலிஞ்சிட்டு ஒரு எந்திரிச்சு பிரிஸ்காக ஒரு வேலை செய்ய விட மாட்டார். ஏதாவது ஜாலியாக ஒரு டிவியில் நல்ல ப்ரோக்ராம் போடுது அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது எடுத்து வச்சுட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக டிவி பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு ஃபோன் எடுத்து ரீல்ஸ் பார்க்க ஆரம்பித்தோம்னா அதையே பார்த்துட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி வீட்டு வேலைகளை கூட செய்ய விடாமல், ஆண்களுக்கானாலும் சரி பெண்களுக்கானாலும் சரி, அவங்க சொந்த வேலைகளை கூட செய்ய விடாமல் ஒரு மாதிரி டல்லாக வச்சுருப்பார். வேலை செய்யணும்னாலே அவ்வளோ கஷ்டமாக இருக்க மாதிரி இந்த வருடம் முழுக்கவே சனி வச்சிருப்பார். அதனால் நீங்கள் அப்படி ஏதாவது பண்ணி உட்காந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா உட்காரவே உட்காராதீங்க, எந்திரிச்சிருங்க. உட்காந்திங்கன்னா வேலை ஆகவே ஆகாது, சிரமப்படுத்தி விட்டுருவார். சரி, குரு என்ன பண்ண போகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, 2026 சனி தான் எங்களுக்கு ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுப்பார். குரு என்ன பண்ணுவார்னா அவரும் அதே தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறாரு. சரிக்கு சரி சனிக்கு மேட்சாக வந்து எந்த வேலையும் செய்யாமல் பேசாமல் எப்போ உட்காந்துக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு குரு செய்கிறார். எல்லாமே தான். அவர் வக்ரமாகிறார், திரும்பி அதிசாரமாகிறார். அப்படி ஆனால் கூட அவர் எந்த நேரத்துலையும் உங்களுக்கு எந்திரிச்சு பிரிஸ்காக இருக்கிற மாதிரியான நேரத்தையே கொடுக்கல. எப்போவுமே அவர் கொஞ்சம் ஒரு டல்னஸும் ஒரு அதாவது ஒரு ஏகாந்த நிலையில் இருக்கிற மாதிரியே தான் வச்சிருப்பார். அதனால் இந்த வருஷம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வேலை செய்கிறவங்களை யாரையும் வேலைக்கு போக விடமாட்டார். ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு யாரையும் போய் அந்த கிரவுண்டில் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி செய்ய விடவே மாட்டார். அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு போய்க்கலாம். முதல்ல ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு தான், ஜிம்முக்கு போகிறவங்கள போகவே விட மாட்டார். எல்லாரும் வெயிட் போட போகிறீங்க இந்த வருஷம். ஏன்னா குரு உங்களை வெயிட் போட வைக்கிறதுக்குனே இந்த வருஷம் வரார். எவ்வளோதான் ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக நீங்கள் இருந்தால் கூட உங்களை அந்த வேலைகளை செய்ய விடவே மாட்டார். குருவையும் சனியும் உங்கள் பக்கத்தில் வரவே விடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, குருவும் சனியும் தான் அப்படி இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கேதுவும் அப்படியே தான் இருக்கார். ஓகேங்களா? கேதுவும் உங்களை அதாவது பெட்டில் இருந்து எந்திரிக்கவே கேது விட மாட்டார். அவருக்கு வந்து பேசாமல் தூங்கலாலும் தூங்குறீங்களோ இல்லையோ அது வேற விஷயம், ஆனால் படுத்தே இருக்கணும், படுத்துக்கணும். அதுவும் நல்லா போத்தி படுத்துக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியே தான் இந்த வருடம் குருவும் சனியும் குருவும் கேதுவும் உங்களை அப்படியே முடக்கி வைக்கிறதுக்கு தான் வர்றாங்க. அதனால் அவங்க 3 பேர்த்தையும் வச்சுக்கிட்டு உங்களால் ஒரு வேலையும் செய்யவே முடியாது. சரி, அப்படின்னா ராகு என்னம்மா எங்களுக்கு பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ராகு ஒரே ஒரு ஆள் தான். காலையில் எந்திரிச்சு ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு உணர்வையே உங்களுக்கு ராகுவால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஓ பரவாயில்ல பரவாயில்ல, அப்போ ராகு எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் பார்க்க முடியாது. இப்போது ஒரு கயிறு இருக்குது, 3 பேர் இந்த பக்கம் பிடிச்சு இழுத்துட்டு இருக்காங்க, சனி குரு கேது. இந்த பக்கம் ஒரே ஒரு ஆள் ராகு. அவரும் ஏன்னா இந்த 3 பேரும் ஒன்றும் சாதா ஆட்கள் கிடையாது, 3 பேருமே பவர்ஃபுல்லான ஆட்கள். அந்த பவர்ஃபுல்லான ஆட்கள் இந்த பக்கம் இழுக்கும்போது இவர் எவ்வளோதான் பவர்ஃபுல்லான ஆளாக ராகு இருந்தால் கூட எவ்வளோ முடியும் ஒரு அளவுக்கு அவரும் ட்ரை பண்ணி இழுத்து பார்ப்பார். ஆனால் அவர்னாலையும் முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்கள் அகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஆரோக்கிய குறைபாடு இருக்காது. மற்றபடி நல்ல விஷயங்கள் எல்லாமே சூப்பராக நடக்கும். படிக்கிறது கூட கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். ஆனால் எந்திரிச்சு உட்காந்து படிக்கணும்னு நினச்சா நல்லா மனப்பாடம் ஆகும். ஓகேங்களா? படிப்பில் கூட பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் பணம் அப்படின்ற விஷயம் ஒரு பைசா கூட உங்களுக்கு வரவே வராது. அதே போல் நீங்கள் ஏதாவதுல இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமாக பணம் எடுக்கலாம்னு நினச்சிங்கன்னாலும் அது உங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும். அதனால ஷேர்ஸ்லேயோ இல்லை வேறு ஏதாவது கோல்டுலேயோ அதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த வருஷம் அதில் எதுவுமே உங்களுக்கு லாபத்தை தரவே தராது. சந்தோஷத்தை வேணால் தரும். நான் வந்து ஷேர்ஸில் இவ்வளோ பணம் போட்டு இதெல்லாம் வாங்கிட்டேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். நான் வந்து இவ்வளோ பவுண்ட் கோல்டு எடுத்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சந்தோஷப்படலாம். ஆனால் அந்த கோல்டு மூலமாக உங்களுக்கு ஒரு வருமானம் வருமா? அதை விற்றோம்னா உங்களுக்கு லாபம் கிடைக்குமானெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் அப்படின்ற விஷயத்த கொடுக்கவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவுதான் ராகு உங்களுக்கு சிறப்பாக வந்தால் கூட உங்களுக்கு லாபம் அப்படின்றது இந்த வருடம் முழுக்க கிடைக்க வாய்ப்பே இல்லை. அதனால் யாரும் தொழிலை மாற்றம் பண்ணுறதோ இல்லை தொழிலில் பணம் போட்டு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி பெருசாக்கலான்னு நினைக்கிறதோ அல்லது வேலை மாறலாம், இந்த கம்பெனியில் சரியில்லை இன்னொரு கம்பெனிக்கு போகலாம் அப்படின்னெல்லாம் பிளான் பண்ணுறதோ இந்த வருடம் செய்யாதீங்க. அப்படி செஞ்சே தான் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா உங்கள் சுய ஜாதகங்களை பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் சில விஷயங்கள் நல்லா இருக்கும் பட்சத்தில் அதுவும் சரியான ஜோதிடர்களை அணுகுங்க. இந்த மாதிரியே பயிற்சி பலன் சொல்கிற ஜோதிடர்கள் இல்லை. உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு பலன் சொல்கிறவங்க கிட்ட போங்க. அவங்க கிட்ட கேட்டுட்டு நீங்கள் ஏதாவது செய்யலாமோ தவிர இந்த வெறும் பயிற்சி பலன்களை நம்பிட்டு அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பணம் அப்படின்ற விஷயத்த இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனைகளை மட்டுமே கொடுக்கும். ஆனால் அகம் சார்ந்த எல்லா விஷயங்களும் சூப்பராக இருக்குது. அதில் மிக முக்கியமாக ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் 2026 பெரிய பிரச்சனைகளை ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றது இருக்கவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்று தான் மிக மிக சிறந்த விஷயம் உங்களுக்கு. மற்றபடி பணம் அப்படின்றதுல எந்த வித பிரயோஜனமும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. பணத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.